ஸோ அனைவருக்கும் வணக்கம். ஸோ அதே மாதிரி நிறைய பேர் இந்த வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் படிக்கிறது கஷ்டமாக இருக்குது சார் அப்படிலாம் சொல்கிறீங்க. ஸோ அதுக்கும் நான் ஈஸியாக ஷார்ட்கட் சொல்லிட்டு போகிறேன். ஸோ அது மாதிரி ஃபாலோ பண்ணி படிங்க. ஸோ அது எப்படின்னா, இப்போ நீங்கள் எல்லாத்தையுமே தனித்தனியாக படிக்காதீங்க. வல்லினம் மிகும் இடங்கள்னா ஒரு 19 பாயிண்ட் உங்களுக்கு 9th புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ 19 பாயிண்ட்டை நீங்கள் தனித்தனியாக படிச்சுன்னா மறந்துடுவீங்க. ஸோ அது எப்படின்னா ஜோடி ஜோடியாக படிங்க. ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஆ இ ஏ சொற்களின் பின் வல்லினம் மிகும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த இந்த எந்த அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ அது ரெண்டும் ஒரே செட்டாக மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் ஐ கு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ நேரம் 2 4 இரண்டாம் வேற்றுமை விரி நான்காம் வேற்றுமை விரி. அப்போ அடுத்த செட் அதுதான். சரியா? அடுத்து இனி தனி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இனி தனி அப்படிங்கிறது என்னது? சொற்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதே மிக அப்படிங்கிறதும் சொற்கள் அப்படின்னு. ஆனால் என ஆக அப்படிங்கிறது சொல் உருவுகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. என ஆகும் என்னும் என ஆக என்னும் சொல் உருபுகளின் பின் வல்லினம் மிகும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ 3 சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகணும், 2 சொல்லுருபுகளுக்கு பின்னாடி வல்லினம் மிகணும். அப்போ இதுதான் 3 செட். ஓகேவா? அது இல்லாமல் உனக்கு என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, இப்போ நீ சின்னதாக ஏதாவது தப்பு பண்ணி வீட்டில் மாட்டிக்கிற அப்படின்னா உன்னை எப்படி திட்டுவாங்க? திட்டுறதுனா வல்லினம் மிகும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்படின்னா கெட்ட அப்படின்னு வந்திருக்கும். ஸோ ஏதாவது தப்பு பண்ணுற அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. ஃபார் எக்ஸாம்பிள் நீ லவ் பண்ணி மாட்டிக்கிறேன்னு வச்சுக்கோவேன். ஸோ அடுத்து ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்து வல்லினம் மிகும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு எப்படி திட்டுவாங்க? நம்மளை ஓமையாக திட்டுவாங்க. எருமை எங்கே போகுது அப்படின்னு கேட்பாங்களா? ஸோ அதான் ஓமையாக திட்டுவாங்க, உருவகமாக திட்டுவாங்க அப்படின்னு படிச்சுக்கோ. சம்டைம்ஸ் அடிப்பாங்க, உரிச்சி வச்சும் திட்டுவாங்க அப்படின்னு படிச்சுக்கோ. அதே மாதிரி ஓரெழுத்து ஒரு மொழியில் திட்டுவாங்க. ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும். அதாவது 2 எழுத்துல திட்டுவாங்க. இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. 8 10ன்னு கூட திட்டுவாங்க அப்படின்னு படி. 8 10 அப்படிங்கிற எண்களுக்கு பின்னாடி மட்டும்தான் வல்லினம் மிகும் அப்படின்னு கொடுத்துருவாங்க. அப்படி இப்படி எப்படி எப்படினாலும் திட்டுவாங்க அப்படின்னு படி. அப்படி இப்படி எப்படி அப்படிங்கிற எழுத்துல மட்டும்தான் என்னது வல்லினம் மிகும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்புறம் எந்த திசையில போனாலும் திட்டுவாங்க அப்படின்னு படி. அப்படின்னு என்னது திசை பெயர் மின் வல்லினம் மிகும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சரியா? ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கலாங்க. அப்போ ஓமையில் வல்லினம் மிகும், உருவகத்தில் வல்லினம் மிகும், ஓகேவா? உரிச்சொற்களுடன் பின் வல்லினம் மிகும், ஓரெழுத்து ஒரு மொழியில் வல்லினம் மிகும், இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும், 8 10 அப்படிங்கிற எண்களுக்கு பின் வல்லினம் மிகும், அப்படி இப்படி எப்படி அப்படின்னு வல்லினம் மிகும். ஸோ அதுக்கப்புறம் என்னது திசை பெயர்களுக்கு பின் வல்லினம் மிகும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு செட்டாக படிச்சிடணும். ஓகேவா? ஸோ அப்போ முதல்ல சொன்னது ஒரு செட்டு, ஸோ அதுக்கப்புறம் சொன்னது ஒரு செட்டு அப்படின்னு கொடுத்துருவாங்க. இது இல்லாமல் இகர ஈற்று, ஓகேவா? ஸோ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இகர ஈற்று வினை எச்சங்களுக்கு பின் வல்லினம் மிகும் அப்படின்னு கொடுத்துருப்பான். அதுக்கப்புறம் ஊ என முடியும் வன் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு கொடுத்துருவாங்க. அப்போ ஊ அப்படிங்கிறத உன்னால ஈஸியாக என்னவா கன்வெர்ட் பண்ண முடியும்? வா, சின்னதாக ஒரு கோடு போட்டிங்கன்னா அது வான் கன்வெர்ட் ஆகிடல ஊ. ஸோ அதான் ஊ அப்படின்னு வந்தால் வன் தொடர் குற்றியலுகரம் மட்டும் அப்படின்னு படிங்க. சரியா? ஸோ இதுதான் இனிஷியலாக நாலு செட்டாக படிச்சிங்கன்னா 8 பாயிண்ட் வரும். ஸோ இதில் ஒரு 8 to 9 point இருக்கும். இதுதான் அந்த 19 பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. சரியா? ஸோ அவ்வளோதான் வல்லினம் மிகும் இடங்கள். இதை மட்டும் நீங்கள் இப்படி நான் சொன்ன ஷார்ட்கட் பிரகாரம் படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஆ இ ஏ அந்த இந்த எந்த அப்படின்னு படிச்சிருங்க. ஐ இ கு அப்படின்னு படிச்சிருப்போம். ஐ வெளிப்படையாக வரணும், கு வெளிப்படையாக வரணும். அதே மாதிரி ஆறாம் வேற்றுமை தொகை அப்படின்னு கொடுத்துருவாங்க. அப்போ 6 அப்படிங்கிறது மறைஞ்சு வரணும் அப்படின்னு படிங்க. இனி தனி மிக இதெல்லாம் சொற்களுக்கு பின் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. என ஆக அப்படிங்கிற சொல் உருபு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க.
ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம், ஓமையாக திட்டுவாங்க, உருவமாக திட்டுவாங்க, உரிச்சு வச்சு திட்டுவாங்க, ஓரெழுத்து ஒரு மொழியில் திட்டுவாங்க, இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு திட்டுவாங்க. ஸோ இதெல்லாம் என்னது, எந்த திசையில் போனாலும் திட்டுவாங்க, 8 10ன்னு திட்டுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னது, ஸோ அதே மாதிரி அப்படி இப்படி எப்படி அப்படின்னாலும் திட்டுவாங்க அப்படின்னு படிங்க. சரியா? ஸோ இப்படி படிச்சிங்களாவே போதுமானது. இதுதான் அந்த 19 பாயிண்ட் இருக்கும். ஓகேவா? So thank you.